Hi friends, இப்போ வந்து ரிப்பன் பகோடாவுக்கு வந்து ஒரு முழு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். அதோடு வந்து 12 மிளகாய், சிகப்பு மிளகாய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இது வந்து அரைச்சி நல்லா வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடும். மிளகாயை வந்து நான் வந்து ஊற வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஜல்லி வச்சு நீங்கள் நல்லா வடிகட்டிங்க. ஏன்னா இது வந்து நம்ம வந்து பட்டை சில புழியறதுனால வந்து அடைக்கும், அதனால தான். இப்போ வந்து 2 கப்பு கடலை மாவு, 2 கப்பு அரிசி மாவு, அது சமமாக எடுத்திருக்கேன். எடுத்து இப்போ இதில் வந்து நம்ம வந்து எண்ணெய் வந்து ஒரு 2 அல்லது 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுங்க. விட்டுட்டு இதை வந்து எண்ணெயும் மாவும் நல்லா பிசைஞ்சிப்போம். இது வந்து கடலை மாவு வந்து வீட்டில் அரைச்ச மாவு, அரிசி மாவும் வீட்டில் அரைச்ச மாவு தான். இதில் வந்து மாவு எண்ணெயை நல்லா கலந்து பிசைஞ்சு விட்டுங்க. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துறோம். உப்பு வந்து நீங்கள் வந்து இந்த மிளகாலாம் அரைச்சிருக்கோம் பாருங்கள், அது வடிகட்டி வச்சுருக்கேன். இதிலே சேர்க்குறா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதை அதோட நம்ம வந்து மாவோட ஊற்றி நல்லா பிசைஞ்சிப்போம். மாவு கொஞ்சம் லூஸாக இருக்கணும், அப்போ தான் நமக்கு வந்து நல்லா வந்து ரிப்பன் பகோடா வந்து புழியறதுக்கு வரும். இப்போ இதை நல்லா பிசைஞ்சு விட்டுறேன். பிசைஞ்சு விட்டு நல்லா வந்து உங்களுக்கு வந்து சின்ன சின்ன அந்த உரலில் வைக்கிற அளவுக்கு சின்ன சின்ன உருண்டையை நம்ம பிடிச்சி எடுத்து வச்சுப்போம். இப்போ மாவு வந்து பாருங்கள் லூஸாக தான் இருக்குது. உங்களுக்கு வந்து தண்ணி தேவைன்னா விட்டுங்க, நல்லா அதில் புழியிற அளவுக்கு இருக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாகிட்டுருக்கு. இப்போ ஒரு உருண்டை மாவு எடுத்து இந்த முறுக்கு உரலை வச்சு நம்ம வந்து புழிய வேண்டியதான். இப்போ பாருங்கள், இந்த பட்டை சேலை இப்படி இப்படியே நான் புழிஞ்சிக்கிறேன். நீட்டு வாக்கில் நான் புழிஞ்சிக்கிறேன். ரவுண்டு, அதாவது முறுக்கு மாதிரி புழியிறா இருந்தாலும் புழிஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து புழிஞ்சிங்க. புழிஞ்சிட்டு நீங்கள் உடனே கரண்டி போடாமல் கொஞ்சம் நல்லா அந்த கீழ்ப்பகுதி வந்து நல்லா வெந்த பிறகு அப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு வந்து உடையாமல் இருக்கும். உங்களுக்கு நீங்கள் நல்லா இதை எடுத்த பிறகு நம்ம வந்து நல்லா உடச்சி விட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு நல்லா வந்து வெந்து மேலே வர்றது தெரியுது பாருங்கள். இப்போ வந்து நம்ம வந்து கரண்டி வச்சு இதை வந்து திருப்பி விட்டுக்கலாம். நீங்கள் உடனே போட்டிங்கன்னா வந்து அப்படியே உடஞ்சிரும். அதனால் வந்து ஒரு 3 நிமிஷம் கழித்து நீங்கள் வந்து திருப்பி விடுங்க. இது ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. சாதத்துக்கும் தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம் நம்ம. இப்போ இது வந்து உள்ளே நல்லா இந்த கரண்டியில் நல்லா உள்ளே அழுத்தி விட்டுடும். அழுத்தி விட்டு அப்படியே நம்ம வந்து திருப்பி போட்டுக்க வேண்டியதுதான். ஒரு பக்கம் வெந்த உடனே திருப்பி போட்டுட்டு நம்ம வந்து 2 பக்கமும் வெந்த பிறகு நம்ம எடுத்துடலாம். இப்போ இதை வந்து திருப்பி போட்டுரும். இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டுக்கிட்டே இருங்க. நான் வந்து நீல வாக்கில் புழிஞ்சிருக்கேன். நீங்கள் வந்து ரவுண்டு ஷேப்லேயும் புழியலாம். அதாவது முறுக்கு புழியிறோம் பாருங்கள், அந்த மாதிரி நீங்கள் புழியலாம். இப்போ இது வந்து நல்லா இந்த கொதிக்கிறதெல்லாம் அடங்கிடுச்சு, இந்த சத்தெல்லாம் அடங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம எடுத்துரும். எடுத்து பக்கத்தில் நான் எடுத்து வச்சுக்கிறேன். எடுத்து வச்சுக்கிட்டு மீதம் உள்ள மாவையும் நான் வந்து இந்த மாதிரி நான் புழிஞ்சிடுறேன்.
எண்ணெயெல்லாம் நல்லா வடிகிற வரைக்கும் வடிய விட்டு நீங்கள் எடுங்க. இது வந்து நான் வந்து அரிசி மாவும் கடலை மாவும் சமமாக எடுத்திருக்கேன். 2 கப்பு அரிசி மாவுனா 2 கப்பு கடலை மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து 2 கப்பு கடலை மாவு எடுத்துக்கிட்டு அரிசி மாவு 3 கப்பு எடுத்துக்கிட்டால் கூட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை எடுத்துரும். எடுத்து வச்சுட்டு நான் வந்து மற்றதை வந்து நான் வந்து முறுக்கு புழியிற மாதிரி நான் புழிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். அந்த மாதிரி நீங்கள் புழிஞ்சிட்டு நல்லா இது நல்லா நல்லா வெந்து நல்லா கிறிஸ்பியாக வந்த பிறகு நீங்கள் வந்து நல்லா உடச்சி விட்டுக்கலாம். சோம்புக்கு பதிலாக நீங்கள் பெருங்காயம் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துங்க, அதுவும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இப்படி நம்ம வந்து ரவுண்டு ஷேப்பில் இப்படி புழிஞ்சு விட்டுடலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து செஞ்சு பாருங்கள். இதுவும் நல்லா வந்து எடுக்கிறதுக்கு நல்லா ஈஸியாக தான் இருக்கும். இது வந்து நல்லா ஒரு பக்கம் வெந்தவுடனே நம்ம வந்து மறுபக்கம் திருப்பி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு கடையில் வாங்குறத வீட்டிலேயே செஞ்சு கொடுங்க. எல்லாருமே வந்து நம்ம வந்து குறைச்ச செலவுலேயே நம்ம வந்து எல்லாருமே செஞ்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இது பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். நாங்கள் போடுற வீடியோலாம் அப்பப்போ உங்களுக்கு கிடைக்கும். Thank you friends.